ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே சென்னையில் நான் இருக்க ஏரியாவில் காய்கறி விலையெல்லாம் எக்கச்சக்கமாக ஏறி போயிருக்கு. அதனால் நான் ஒரு இடத்துல வாங்கினேன், அது எதுன்னு லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ அதோட ப்ரைஸஸ் மட்டும் பார்ப்போம். இந்த கார்ன் வந்து ரெண்டு கார்ன் வந்து நாற்பத்தி எட்டு ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாய். அதுக்கப்புறம் பீன்ஸு, ஃப்ரெஞ்சு பீன்ஸு இது வந்து முப்பத்தி ஆறு ரூபா கால் கிலோ. அதுக்கப்புறம் வெங்காயம் ரெண்டு கிலோ பேக்கு எழுபத்தி எட்டு ரூபா. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் வந்து அரை கிலோ இருபத்தி ஒரு ரூபா. அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு எவ்வளோன்னா அரை கிலோ வந்து முப்பது ரூபா. அதுக்கு பக்கத்தில் இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நூறு கிராம் பத்தொம்போது ரூபா. இந்த கொடமிளகாய் வந்து அரை கிலோ வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா. இந்த கோஸ் வந்து எப்படியும் ஒரு முக்கால் கிலோ இருந்தது, முக்கால் கிலோ வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், கத்திரிக்காய் நல்லா தான் இருந்தது, அரை கிலோ இருபத்தி ஒன்பது ரூபா. அதுக்கப்புறம் இது வந்து அவரைக்காய், நீட்ட அவரைக்காய் சொல்லுவோம்ல அது, நீட்ட அவரைக்காய் வந்து கால் கிலோ இருபத்தி ஒம்பது ரூபா. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் வந்து அரை கிலோ, இது வந்து எவ்வளோன்னா குக்கும்பர் எவ்வளோ பத்தொம்போது ரூபா. ஸ்வீட் பொட்டேட்டோ இதுவும் அரை கிலோ எவ்வளோன்னா முப்பத்தி ஏழு ரூபா. இது பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு, இது வந்து எவ்வளோன்னா ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா. அதுக்கப்புறம் புடலங்காய், அந்த சின்ன புடலங்காய் இது வந்து அரை கிலோ முப்பது ரூபா. அப்புறம் தக்காளி, தக்காளியோட விலை வந்து ஒரு கிலோ அறுபத்தி ஆறு ரூபா. இந்த சோப் வந்து மூணு சோப் வந்து முப்பத்தி அஞ்சு. இந்த சோயா சங்க்ஸ் வந்து மீல் மேக்கர் வந்து இருபத்தி ஒரு ரூபா. அதுக்கப்புறம் இந்த சால்ட் உப்பு வந்து பத்தொம்போது ரூபா. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கினதுக்கு சாரி இந்த ஹேண்ட் வாஷ் வந்து எழுநூற்றி ஐம்பது எம்எல் வந்து அறுபத்தி எட்டு ரூபா. இந்த சுகர் வந்து இதெல்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீ, அதாவது ஒன் ருப்பி இந்த சுகர். இந்த வெஜிடபிள் ப்ரைஸ் வந்து நான் இருக்க ஏரியாவில் வந்து எவ்வளோன்னு பார்த்தா அதிகமாக தான் இருக்கும். உங்கள் ஊரில் உங்கள் கண்ட்ரியில் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் ப்ரைஸ் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எதில் வாங்கினேன்னா ஃப்ளிப்கார்ட் கிராசரிஸில் தான் வாங்கினேன். மேலும் வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த மண்மணம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் உங்கள் ஊரில் என்ன ப்ரைஸ்ன்னு முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம் வம்சம் வளர வனம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.